அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேயர்களே, நீங்கள் இன்று யதார்த்தம் எது நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கிறீர்கள். இன்று நாங்கள் அண்மையில் பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸில் இடம்பெற்ற சம்பவங்களையும் அதன் பின்னணியையும் ஆலோசிக்க உள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அபூமர்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
கடந்த ஏழாம் தேதி பாரிஸில் சார்லி ஹெப்டோ காரியாலயத்தில் நடந்த படுகொலைகளை தொடர்ந்து பதினோராம் தேதி ரெண்டு மில்லியன் பொதுமக்களுடன் நாற்பதுக்கு மேற்பட்ட உலகத் தலைவர்களும் சேர்ந்து ஒரு பேரணியில் பங்கெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து ஜனவரி பதினாலாம் தேதி சார்லி ஹெப்டோ தனது புதிய பதிப்பகத்தில் மீண்டும் ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி சித்திரமாக வரைந்து வெளியிட்டது. இச்சம்பவங்கள் உலக முஸ்லீம்களுக்கு மத்தியில் ஒரு குழப்பத்தையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்தியுள்ளது. அவ்வாறே பொதுவாக மக்களுக்கு மத்தியில் பேச்சு சுதந்திரத்தை பற்றிய ஒரு விவாதத்தையும் உருவாக்கியுள்ளது. ஆகவே முதலாவதாக பாரிஸில் இடம்பெற்ற இப்படுகொலைகளின் பின்னணி என்ன, அதை முஸ்லீம்கள் எவ்வாறு அணுக வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். இந்த சார்லி ஹெப்டோவினுடைய இந்த சம்பவம், இந்த படுகொலை சம்பவத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் இதே மாதிரி பல வன்முறை சம்பவங்கள், குறிப்பாக இந்த செப்டம்பர் பதினொன்று தாக்குதலுக்கு பிறகு உலகத்திலே பல பிராந்தியங்களிலே நடந்து வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். தற்போது ஊடகங்களிலே இது பற்றி ஒரு பெரிய விவாத பிரதிவாதங்கள் அல்லது அதற்கென ஒரு பிரத்யேகமான ஒரு ஹைலைட்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இவ்வாறான சம்பவங்கள் பல பிராந்தியங்களிலே இடம்பெற்று தான் வந்திருக்கின்றன. ஆகவே ஒரு சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது அதற்கு பின்னணியிலே என்ன இருக்கின்றது, அந்த அதற்கு பின்னணி பின்னணியிலே அரசியல் ரீதியான என்ன காய் நகர்த்தல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பது தொடர்பாக முஸ்லீம்கள் முதலிலே பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்காமல் அந்த சம்பவத்தை வெறுமனையே ஒரு வன்முறை சம்பவமாக மாத்திரம் பார்த்தால் உண்மையிலே நாங்கள் அடைய வேண்டிய சரியான விளக்கத்தை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கும். அதனால் அது தொடர்பாக நாங்கள் எடுக்கின்ற தீர்வுகளும் பிழையான தீர்வுகளாக அமைந்துவிடும். ஆகவே அந்த சம்பவத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை புனிதத்துவம் மிக்க அதை ரெட் லைன் என்று சொல்வார்கள்.
ம்.
யாராலும் அபகீர்த்தி செய்யப்பட முடியாத, அவர்களுடைய கண்ணியத்தின் மேல் கை வைக்க முடியாத ஒரு விடயம். ஆகவே அத்தகைய ஒரு கண்ணியமிக்க ஒரு விடயத்திலே கை வைப்பதினூடாக அல்லது அதனை சீண்டி பார்ப்பதினூடாக முஸ்லிம்களுடைய கோபத்தை கிளற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக பத்திரிகைகளை வெளியிட்டு வருகின்ற சில பத்திரிகைகளை நாங்கள் குறிப்பாக மேற்குலக நாடுகளிலே காண்கின்றோம்.
ம்.
பேச்சு சுதந்திரம் என்ற ஒரு போர்வையிலே தங்களுக்கு எதிரான சித்தாந்தங்களை அல்லது அந்த சித்தாந்தத்தை சேர்ந்த சமூகத்தை கேவலப்படுத்துகின்ற அல்லது சீண்டி பார்க்குகின்ற அல்லது அவர்களை உணர்ச்சி வசப்படுத்தி அந்த உணர்ச்சி வசத்தின் அடிப்படையிலே அவர்கள் செய்கின்ற சில நடவடிக்கைகளை காரணம் காட்டி அவர்கள் மீது இன்னும் இன்னும் பிழையான வாதங்களை முன்வைத்து அவர்களை மறுதளிக்கின்ற ஒரு செயற்பாட்டைத்தான் மேற்குலகு செய்து வந்திருக்கிறது. இது முஸ்லிம்களை பொறுத்த மட்டிலும் Islam த்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு புதிய விஷயம் அல்ல. இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் இந்த இந்த Islam த்தினுடைய செய்தியை கொண்டு வருவதற்கு முன்னால் ஒரு நம்பிக்கைக்குரியவர், உண்மை பேசக்கூடியவர், சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவர், சமூகத்திலே வருகின்ற சர்ச்சைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடியவர், ஒரு உயர்ந்த குலத்தவர், ஒரு உயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றெல்லாம் மதிக்கப்பட்ட அதே அந்த அந்த ரசூலுல்லா அவருடைய செய்தியை முன்வைத்த பொழுது அந்த செய்திக்கு எத்தகைய அறிவார்ந்த ரீதியான மாற்று கருத்தை முன்வைக்க முடியாத ஒரு நிலையை உணர்ந்த நேரம் அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு முதலாவது நடவடிக்கை அந்த அந்த சரிதை படுகொலை என்று சொல்வார்கள், கேரக்டர் அசசினேஷன்.
ம்.
அவர் அவர் தொடர்பாக கேலி பண்பது, அவர் அவருடைய நம்பகத்தன்மையை மக்கள் மத்தியிலே கேள்விக்குட்படுத்துவது போன்ற செயற்பாடுகளைத்தான் அவர்கள் செய்து வந்தார்கள். ஆனால் நாங்கள் அந்த சமூகத்தை ஜாஹிலிய சமூகம், அறியாமைக்கால சமூகம் என்று சொன்னோம். இந்த சமூகம், இந்த மேற்குலக சமூகம் என்லைட்டன்மெண்ட், அதாவது மறுமலர்ச்சியடைந்த ஒரு சமூகம், இவ்வாறான ஒரு ஜாஹிலியத் சமூகம் செய்த அதே நடவடிக்கையை தான் தங்களுடைய டெக்டிக்ஸாக, தங்களுடைய வியூகமாக செய்வதென்று பார்க்கும் பொழுதுதான் எங்களுக்கு கேலிக்குரிய ஒரு விடயமாக அது தெரிகிறது.
ம். நிச்சயமா.
அது அது மாத்திரமல்லாமல் நாங்கள் இந்த சம்பவத்தை எடுத்து பார்த்தால் உண்மையாக சம்பவத்தை இரண்டு அல்ஜீரிய ஒரிஜின் உள்ள குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் செய்தார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவத்தை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். அந்த சம்பவம் மிகவும் தெளிவாக திட்டமிட்ட ரீதியிலே ஏற்கனவே ஒப்பனை செய்யப்பட்டு நடக்கின்றதோ என்று கருதக்கூடிய அளவுக்கு எல்லா சொல்லுவாங்கள்ல அந்த அரசு இயந்திரங்களும் அந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து இயங்குகின்றன. ஈவன் பிரான்சினுடைய ஜனாதிபதி கூட அந்த சம்பவத்துடன் உடனடியாக தொடர்பு கொள்கின்றார். தொடர்பு கொண்டது மாத்திரமில்லை, சம்பவத்தை யார் செய்தார்கள் என்ற அதற்கு அதற்கான பின்னணி என்ன என்பதை கூட ஆராய்வதற்கு முன்னால் இது டெரரிசம், இது இஸ்லாமிய பயங்கரவாதம், பேச்சு சுதந்திரத்துக்கு வைக்கப்பட்ட பெரிய ஒரு சவால், இதை நாங்கள் முறியடிப்போம், வார் அண்ட் டெரர் என்ற ஒரு கம்பெனி ஆரம்பித்தது மாதிரி இது ஒரு சிந்தனா ரீதியான ஒரு பெரிய கம்பெனி Islam த்துக்கு எதிராக ஆரம்பிப்பதை போன்று அதை அரங்கேற்றிய ஒரு நிகழ்வாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த இந்த சம்பவங்களை நாங்கள் பார்த்தோம். சரியா?
நிச்சயம்.
அதற்கு பிறகு நடந்த மற்றும் ஒரு முக்கியமான விடயம்தான் நீங்கள் சொன்ன மாதிரி மில்லியன் கணக்கான மக்களை வீதிக்கு இறக்கி அதற்கு பிராந்தியத்திலே இருந்த தலைவர்கள் உட்பட மிகவுமே கேவலமான பேச்சு சுதந்திரத்துக்கு எத்தகைய எத்தகைய மரியாதையும் வழங்காத, பேச்சு சுதந்திரத்தை பற்றி எத்தகைய கரிசனையும் காட்டாத கொடுங்கோல் ஆட்சியை செய்யக்கூடிய தலைவர்கள் கூட அந்த பேரணியிலே கலந்து கொண்டதை நாங்கள் பார்க்கிறோம்.
சரி.
ஆகவே இந்த பேச்சு சுதந்திரத்திற்கும் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனைக்கும் இடையில் எத்தகைய உண்மையான தொடர்பும் இல்லை. மாற்றமாக இது ஒரு வகையான தங்களுடைய நவகாலனித்துவ யுக்தியாகத்தான் இதை செய்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
ம்
அதே மாதிரி இடம்பெற்ற சம்பவங்கள் சரியா பிழையா என்ற வாதத்துக்கு நாங்கள் போவதற்கு முன்னால், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய ஒன்று தசம் ஆறு பில்லியனுக்கு மேற்பட்ட ஒரு சமுதாயத்தினால் கண்ணியமான தங்களுடைய உயிரையும் கொடுத்து பாதுகாக்க முற்படக்கூடிய ஒரு ஒரு ரசூலை கேலி செய்கின்ற ஒரு விடயம் எந்த நாகரிகம் உள்ள சமூகத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அதில் அதிலே கையை வைத்து அதனால் இளைஞர்களை உணர்ச்சி வசப்படுத்தப்பட்டு அதனால் ஒரு தாக்குதல் நடைபெற்றதன் பின்னால் அதற்கு அதனை அடிப்படையாக வைத்து ஒரு அரசியல் கலாச்சாரத்தை மேற்கொள்ள இவர்கள் நினைப்பது என்பது உண்மையிலேயே அவர்களுடைய அரசியல் வங்குரோத்துத்தனத்தை தான் காட்டுகிறது.
ம் சரி. ஆம், நீங்கள் பேச்சு சுதந்திரத்தை பற்றி கூறினீர்கள். Freedom of speech, freedom of expression தனது தனது நாடுகளிலே ஒரு அடிப்படை உரிமை என்று பெருமை பாடும் நாடுகளான பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் போன்ற நாடுகளிலே உண்மையிலேயே முழுமையான ஒரு பேச்சு சுதந்திரம் இருக்கிறதா?
உண்மையிலேயே பேச்சு சுதந்திரம் என்றால் என்ன? சுதந்திரம் என்ற கோட்பாடை முதலில் எடுப்போமே. சுதந்திரம் என்பது சொல்வார்கள், ஒருவர் தன்னுடைய கையிலே வைத்திருக்கின்ற தடியினை சுழற்றுவதற்கான உரிமை மற்றவருடைய மூக்கு நுனியிலே தான் முடிவடைகிறது என்று வெஸ்டர்ன், அதாவது மேற்கத்திய உலகு சுதந்திரத்திற்கு ஒரு எல்லையை குறிப்பிடுவார்கள்.
ம்
அதாவது நாங்கள் எந்த எந்த விதத்திலும் பிறரை தாக்கக்கூடாது என்பதுதான் சுதந்திரம் என்பதற்கு அவர்கள் சொல்கின்ற எல்லை.
நிச்சயம். Yeah.
உண்மையிலேயே ஃப்ரீடம் என்ற ஒன்று ஒரு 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 இன்றைய நாங்கள் வாழ்கின்ற இந்த மனித சமுதாய ஒழுங்கிலே இருக்க முடியாது. ஃப்ரீடம் என்பது அப்சல்யூட் ஃப்ரீடம் என்று சொல்லுவாங்க. முழுமையான சுதந்திரத்துடன் மனிதன் வாழ்ந்தால் அது ஒரு காட்டு வாழ்க்கையை தான் வாழ முடியும். ஈவன் காட்டிலே கூட சில ஒழுங்குகள் இருக்கிறது, சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. உணவுச் சங்கிலியை நாங்கள் பார்க்கின்றோம், ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. ஆகவே மேற்குலகு மேற்குலகுக்கு அது தெரியாது என்றல்ல. ஆனால் பேச்சு சுதந்திரத்தை தங்களுக்கு சாதகமாக எங்கு யூஸ் பண்ணுவது, தங்களுக்கு எதிராக வரும் பொழுது எங்கு யூஸ் பண்ணுகின்றது என்று அவர்கள் தேர்வு செய்து யூஸ் பண்ணியிருக்கிறார்கள். இதை நாங்கள் காலங்காலமாக பார்க்கிறோம். உதாரணமாக நாங்கள் பார்க்கிறோம், இந்த இந்த அண்மை காலத்திலே அவர்கள் பேச்சு சுதந்திரம் பற்றி பேசுகின்றவர்கள், சுதந்திரம் பற்றி பேசுகின்றவர்கள், ஈவன் அந்த பிரான்சிலே கூட ஹிஜாபினை அணிவதற்கு, ஹிமாரினை அணி அணிவ அணிவதற்கு, நிக்காபினை அணிவதற்கு தடை செய்து வைத்திருக்கிறார்கள் பொது வாழ்க்கையிலே. ஆகவே ஒரு பெண் தான் விரும்புகின்ற ஆடையை அணிவதற்கு அனுமதிக்க முடியாத ஒரு கலாச்சாரத்தை சேர்ந்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஹோலோகோஸ்ட் என்று சொல்வார்கள், இந்த யூதர்களை படுகொலை செய்த சம்பவம் சம்பந்தம் சம்பந்தமாக அவர்கள் பிரான்சிலே ஒரு லோ இருக்கிறது, ஒரு சட்டம் இருக்கிறது. என்ன அந்த சட்டம்? அந்த சட்டம் சொல்கிறது, ஹோலோகோஸ்டை யாராவது மறுத்தார்கள் என்றால், அதை யாராவது மறுப்பார்களாக இருந்தால் அந்த மறுக்கின்ற நிலைப்பாடு அல்லது மறுத்து யாராவது எழுதுவாராக இருந்தால் அந்த எழுதுகின்ற நிலைப்பாடு வந்து சட்டப்படி குற்றம். இப்போ ஹோலோகோஸ்டை மறுப்பது, அதை மீள் பரிசோதனை செய்வது, அதை விமர்சிப்பது என்பது பிரான்சிலே குற்றம். ஒரு கருத்தாக வேணும், அதை விமர்சிக்க முடியாது. அது மாத்திரமில்லை, பிரான்சிலே நாங்கள் பார்க்கின்றோம், சார்கோசியினுடைய மகன் காசுக்காக ஒரு ஒரு யூத பெண்ணுடன் யூத பெண்ணை திருமணம் முடித்தார், யூத பெண்ணுடன் தொடர்பாக இருந்தார் என்று சொல்லி அவரை கேலி கேலி சித்திரமாக இந்த சார்லி ஹெப்டோ என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனத்தைச் சேர்ந்த ஒரு ஒருவரே கார்ட்டூனாக சித்தரித்த போது பிரான்ஸ் அதாவது பொலிட்டிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அதுக்கு எதிராக செயற்பட்டதனுடைய விளைவாக என்ன செய்தார்கள் என்றால் அந்த அந்த கார்ட்டூனை வரைந்தவர்களை மன்னிப்பு கேட்க சொல்லி அதை விக்ரோ பண்ண சொல்லி சொன்னார்கள். ஆனால் அவர் சொன்னார், நான் விக்ரோ பண்ண மாட்டேன், மன் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று சொல்ல சார்லி ஹெப்டோ நயவஞ்சகத்தனமாக அவரை தன்னுடைய காரியாலயத்திலிருந்து பதவி நீக்கம் செய்தது. ஆகவே பேச்சு சுதந்திரத்தை பற்றி கதைக்கு கதைப்பதற்கு இவர்களுக்கு எத்தகைய தகுதியும் இல்லை. மாற்றமாக உலகத்திலே பேச்சு சுதந்திரத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அனைத்து விதமான கண்காணிகளாக Muslim நாடுகளிலே, ஏனைய காலனித்துவ காலனித்துவம் இவர்கள் சேர்ந்த நாடுகளிலே உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ் ஒரு பிரித்தானியா மாதிரி பிரான்ஸ் ஒரு பெரிய காலனித்துவ காலனித்துவத்தை சேர்ந்த ஒரு நாடு. அப்ப இவ்வாறான கண்காணிகளை நியமித்து அந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் வாய் திறக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்கிய இவர்களுக்கு பேச்சு சுதந்திரம் பற்றி கதைப்பதற்கு எந்தவித அருகதையும் இல்லை. ஆகவே பேச்சு சுதந்திரம் என்று இவர்கள் யூஸ் பண்ணுவது அவர்களுடைய எதிராளிகளை கட்டுப்படுத்தத்தான் ஒழிய அவர்கள் வந்து உண்மையிலேயே அந்த பேச்சு சுதந்திரத்துக்கு இதை மதிப்பவர்கள் அல்ல என்பதுதான் உண்மை.
ம் நிச்சயமா. அவ்வாறு இந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுக்கான இந்த பேரணியிலே பல Muslim தலைவர்களும் பங்கேற்று கைகோத்து நின்றனர். மஹ்மூத் அப்பாஸ், துருக்கியின் பிரதம மந்திரி அஹ்மத் தேவத்துலு உட்பட அரபு நாட்டு தலைவர்களும் பங்கேற்றனர். இவர்கள் பல முஸ்லிம்களால் இஸ்லாமிய தலைவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இவர்கள் எல்லாம் யார்? இவர்கள் எல்லாம் வெறும் பொம்மைகள். இவர்களுக்கு எந்த விதமான இவர்கள் உண்மையிலே உண்மையா இந்த அப்பாஸை எடுத்துக்கிட்டா இவர் அப்பாஸ் டொய்லெட்டுக்கு போறேன்றாலும் கால் பண்ணி கேட்டுட்டு போக வேண்டிய ஒரு ஆள். அதான் அவருடைய உண்மையான நிலைமை.
நிலைமை. ம்.
சரியா? வேற எந்த நவீன கால டர்க்கி பற்றி பேசுகிறார்கள், நவீன கால எகிப்து பற்றி பேசுகிறார்கள். இவர்கள் எல்லாரும் வந்து இஸ்லா Islam த்துக்கு ஒரு போலி முகச்சாயத்தை போ போட்டு நேட்டோவிலே ஒரு பங்காளியாக இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் நேட்டோங்கிறது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற ஒரு புதிய உலக உலக ஒழுங்கு ஒழுங்கை கட்டுப்படுத்துவதற்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இராணுவம். அந்த இராணுவம் அமெரிக்காவுடைய தலைமையிலே உலகத்தில் இருக்கின்ற ஆக அடக்குமுறையான ஒரு இராணுவம். அந்த இராணுவத்திலே ஒரு பங்காளியாக இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் டர்க்கி. அந்த டர்க்கியை சேர்ந்தவர்கள் அல்லது உங்களுக்கு தெரியும், டர்க்கியிலே வந்து சில அந்த அங்கு இருக்கின்ற சில இஸ்லாமிய அரசியல் கருத்து சொன்ன சில மக்களை கருத்து சொன்னதற்காக ஜெயில்களிலே அடைத்து நிரப்பிய நாடுதான் டர்க்கி.
அதே மாதிரி இந்த ஏனைய Muslim தலைவர்களை எல்லாம் எடுத்தால் இவர்கள் எல்லோரும் பிரித்தானியாவினுடைய, பிரான்சினுடைய, இப்ப அண்மை காலங்களாக வந்து அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்திய கொள்கையின் அடிப்படையிலே அவர்களுடைய ஏஜெண்டாக செயற்பட்டு வருகின்ற நாடுகள். ஆகவே இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது பேச்சு சுதந்திரத்திற்காக போராட்டத்திலே கைகோர்ப்பதற்கு? ஆனால் அவர்கள் கைகோர்த்திருப்பது சரியான ஆட்கள். நெத்தன்யாவுடன் கைகோர்த்து கொண்டு அப்பாஸ் நிற்கிறார் என்றால் அது ஒரு நல்ல நல்ல ஒரு காட்சி தான் உண்மையிலேயே. அது உண்மையாகவே அது முன்னுக்கு நிற்கிற அந்த நாற்பது பேருமே யாருங்கிறது ஒரு உண்மையான நடுநிலையாக இருக்க வேண்டிய Muslim மாத்திரமல்ல, Muslim இல்லாத ஒரு நடுநிலையாக நிற்கக்கூடிய ஒருவனுக்கு கூட அது மிக தெளிவாக விளங்கும். அது மாத்திரமில்லை, இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உண்மையாக இந்த தலைவர்கள் என்ன செய்ய வேண்டும்? Muslim தலைவர் என்கிறவர் யார் உங்களுக்கு தெரியும். சுல்தான் அப்துல் ஹமீத் செகண்ட் என்று சொல்வார்கள், இரண்டாவது சுல்தான் அப்துல் ஹமீத் அவருடைய காலத்திலே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதாம் ஆண்டு என்று நான் நினைக்கின்றேன், ஒரு பிளே, ஒரு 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 நாடகத்தை வந்து திரையிடலாம் என்ற அடிப்படையிலே பிரான்சிலே ஒரு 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 முயற்சி நடைபெறுகிறது. அதாவது அந்த நாடகம் எதை பற்றியது என்றால் ரசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறை பற்றியது. அந்த ரசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பிழையாக சித்தரிக்க வேண்டும், அவரை ஒரு கதாபாத்திரத்தினூடாக வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நடவடிக்கை. இந்த நேரத்திலே சுல்தான் அப்துல் ஹமீத் செகண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த கடைசி ஹலீஃபா மிகவுமே பலகீனமான நிலையிலே நிற்கிறார். எந்த நிலையிலே இருக்கிறார் உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் சொல்வார்கள் துருக்கியை அந்த ஒட்டோமன் எம்பையரை சிக் மேன் ஆஃப் யூரோப் என்று சொல்வார்கள், ஐரோப்பாவினுடைய நோயாளி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகவும் பலகீனமான பொருளாதார நிலைமை, மிகவும் பலகீனமான இராணுவ நிலைமை, சர்வதேச அரங்கத்திலே அவர்களுடைய செல்வாக்கு மிகவுமே குறைந்திருந்த நிலை, இன்டர்னலி பல பொலிட்டிக்கலி பல பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்த நிலையில் கூட அவர் ஒரு லெட்டர் எழுதுகிறார். பிரான்சிலே இந்த பிளே பிளே அதாவது இந்த டிராமாவை போடுவதை நீங்கள் நிறுத்தாவிட்டால் நான் ஜிஹாதை அறிவிப்பேன், உம்மத்தை அதை நோக்கி அழைப்பேன். உடனடியாக பிரான்ஸ் அந்த நாடகத்தை திரையிடுவதை தடுத்து நிறுத்துகிறது. அதற்கு பிறகு என்ன செய்கிறார்கள் என்றால், அவரை பிரான்ஸை விட இருமாப்புள்ள இங்கிலாந்து சொல்கிறது, நாங்கள் அதை போடுகிறோம். அதே மாதிரி பிரித்தானியாவுக்கும் இவர் சொல்கிறார், நான் ஜிஹாதை அறிவிப்பேன், மக்களை அணிதிரட்டுவேன், உங்களுக்கு எதிராக போராடுவேன் என்று சுல்தான் அப்துல் ஹமீத் செகண்ட் இது சம்பந்தமாக பேசுகிறார். பேசின உடனேயே ரசூலுல்லாஹ்க்கு எதிரான இந்த பிளே நிறுத்தப்படுகிறது. ஆகவே நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்று சொன்னால், ஒரு இஸ்லாமிய ஒரு முதுகெலும்புள்ள ஒரு இஸ்லாமிய தலைவனுடைய செயற்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், ரசூலுல்லாஹ் மீது கண்ணிய அவர்களுடைய கண்ணியம் காப்பதற்காக தங்களுடைய உயிரையும் அர்ப்பணித்து தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய ஆட்கள் வந்து Islam த்தை குழி தோண்டி புதைக்கின்ற சியோனிசிய க சக்திகளுடனும் இந்த ஐரோப்பிய அமெரிக்க ஏகாதிபத்திய சக்திகளுடன் கைகோர்த்து அதற்கு எதிராக பேச்சு சுதந்திரத்துக்காக களமிறங்கி இருக்கிறார்கள் என்றால், அவர்களுடைய அந்த கேவலமான பொசிஷனை அவர்களே உண்மைப்படுத்துகிறார்கள் என்பதைத்தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவேதான் இது ஒரு இஸ்லாமிய ரீதியான மாற்றம் Muslim உலகிலே வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் Muslim சமூகம் ஒரு தலைமைத்துவத்தை நோக்கி நகர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது தொடர்ந்தும் இவ்வகையான சம்பவங்களை கண்டு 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 இன்னும் உண்மைப்படுத்தப்பட வேண்டிய உண்மைப்படுத்தப்படுகின்ற ஒரு விடயமாக அது மாறி வருகின்றது.
Muslim உம்மத்துடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
Muslim உம்மத்திலே எப்போதுமே ஹைர், அதாவது நல்லது இருக்கிறது என்பதை நாங்கள் காண்கிறோம். Muslim உலகிலே பல பிராந்தியங்களிலே முஸ்லிம்கள் இதற்கு எதிராக கொதித்தெழுந்தார்கள். இப்போது மாத்திரமல்ல, சாட்டானிக் வசனம் உங்களுக்கு தெரியும், சாத்தானிய வசனங்கள் என்ற புத்தகத்தை சல்மான் ருஷ்டி எழுதிய சந்தர்ப்பத்தில் இருந்து பல தஸ்லிமா நஸ்ரினுடைய கருத்து புத்தகங்கள் வந்த நேரத்தில் இருந்து, அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் ஃபித்னா அண்ட் அந்த குர்ஆனுக்கு எதிரான ப படம் வந்த நேரத்திலிருந்து ரசூல்லாவுக்கு எதிரான திரைப்படங்கள் எல்லா சந்தர்ப்பத்திலேயுமே முஸ்லீம்கள் கொதித்தெழுந்தார்கள், தங்களால் முடிந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தினார்கள்.
ஆம்
ஆனால் இந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது மாத்திரம் சரியானது என்று நாங்கள் கருத முடியாது. Islam இதை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு அரச இயந்திரத்தினால் செய்யப்படுகின்ற அல்லது அரசாங்கங்களினால் செய்யப்படுகின்ற இத்த இத்தகைய தாக்குதலை, இந்த சிந்தனா ரீதியான தாக்குதல்களை அரசை கொண்டுதான் நிறுத்த முடியும் என்ற ஒரு தேவை இருக்கிறது. இப்போ அதை அந்த அந்த அத்தகைய ஒரு சூழல் வருகின்ற பொழுது இத்தகைய பிரச்சனைகளை தடுத்து நிறுத்தலாம் என்று நான் நினைக்கிறேன்.
ஆம், நிச்சயமாக. இலங்கையில் முஸ்லிம்கள் இதற்கு எவ்வாறு தனது எதிர்ப்பு எதிர்ப்பை தெரிவித்தார்கள்? நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலே இன்னசென்ஸ் ஆஃப் Muslim வீடியோ வெளிவந்த போது, அதற்கு முன்னால் கூட டென்மார்க் கார்ட்டூன் விடயங்கள் நடந்த போதெல்லாம் பல ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகளிலே முஸ்லிம்கள் ஈடுபட்டார்கள். அவ்வாறே இம்முறையும் ஏதாவது பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றனவா?
இலங்கையை பொறுத்த மட்டிலே ஒரு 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 புதிய அரசியல் காலநிலை தற்போது நிலவுகிறது. கடந்த நான்கைந்து மாதங்களாக உங்களுக்கு தெரியும், புதிய ஜனாதிபதி ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு தேவையை நோக்கி முஸ்லீம்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். நாடுமே அதை நோக்கித்தான் இருந்தது. மைத்ரியா மஹிந்தையா என்ற வாத பிரதிவாதங்களுக்குள் முஸ்லீம்கள் இருந்தார்கள். எவ்வாறு எனினும் மஹிந்தையை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதிலே கங்கணம் கட்டிக்கொண்டு எல்லா Muslim தலைமைகளும் Muslim அரசியல்வாதிகளும் Muslim முற்போக்கு சிந்தனையாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அனைவருமே அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வாறு இந்த மைத்ரியா மஹிந்தையா என்ற போட்டி உச்ச நிலையை அடைந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரான இந்த கேலி சித்திரத்தினை வரைந்த சம்பவம், இந்த இந்த தாக்குதல் சம்பவங்கள் நடந்தது. அவர்களுக்கு எதிராக முழு உலகமே அணிதிரண்டு கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கப் போகின்றோம் என்ற பேரிலே இத்தகைய நடவடிக்கைகளை எடுத்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக நான் இம்முறை கண்ட ஒரு விடயம்தான், வழமையாகவே Islam த்திற்கு எதிராக அல்லது முஸ்லிம்களுக்கு எதிராக அல்லது Muslim நாடுகள் ஆக்கிரமிக்கப்படுகின்ற பொழுது, பலஸ்தீனத்துக்கு தாக்குதல்கள் நடைபெறுகின்ற பொழுது, அல்லது Islam த்தை அகௌரவப்படுத்துகின்ற நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது முதலிலே வீதியில் இறங்கி போராடுகின்றவர்களாக, அந்த போராட்ட ஒழுங்குகள் சரியாக இருந்ததா இல்லையா என்பது வேறு விடயம், அல்லது இந்த போராட்டத்திலே முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தீர்வுகள் எல்லாம் சரியா பிழையா என்பது வேறு விஷயம். ஆனால் உணர்வென்ற அடிப்படையிலே முஸ்லிம்கள் வீதிக்கு இறங்கி கொழும்பிலே ஏனைய Muslim பிரதேசங்களிலே இலங்கையை பொறுத்த மட்டிலே வெளியில் வந்து கூக்குரல் இடுபவர்களாக, அதை பற்றி பேசுபவர்களாக Muslim சமூகம் இருந்திருக்கிறது. ஆனால் இம்முறை ரசூலுல்லாஹ்க்கு எதிராக இத்தகைய ஒரு பெரிய ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தாலும் கூட அது அது குறித்து Muslim சமூகம் பெரிய அளவு விழிப்புணர்வுடன் செயற்பட்டதாக நான் காணவில்லை. ஆர்ப்பாட்டங்களை காணவில்லை, கட்டுரைகளை காணவில்லை, பேச்சுக்களை காணவில்லை. இப்போது நல்லாட்சியை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது பாராளுமன்ற தேர்தலிலே எவ்வாறு Muslim பிரதிநிதித்துவத்தை கூடுதலாக எடுக்கலாம் என்பதை பற்றி நாங்கள் மந்திர ஆலோசனை செய்வோம் என்பதை பற்றி இப்போதே சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற உலமாக்களை பார்க்கிறோம். இஸ்லாமிய அறிஞர்களை, தலைவர்கள் அது பற்றி கூடுதலாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முஸ்லிம்கள் தங்களுடைய ப்ரையாரிட்டிஸை எதனை அடிப்படையாக வைத்து மேற்கொள்ள வேண்டும் என்பதை மீள்பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஏனென்றால் ரசூலுல்லாஹ்க்கு இவ்வாறான ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்கின்ற பொழுது முஸ்லிம்களுடைய ப்ரையாரிட்டி லிஸ்டிலே அது முதலாவது வர வேண்டும். அதற்கு பிறகுதான் நாங்கள் ஏனைய விடயங்களை பற்றி சிந்திக்க வேண்டும். அதே மாதிரி இந்த சமயோசிதமாக நடக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே Islam த்துக்கு எதிரான ஒரு ஒரு வகையான நெகட்டிவான எதிர்மறையான ஒரு சூழல் இந்த புதுபலசேன போன்றவர்களால் நாட்டிலே ஏற்பட்டிருந்தது. ஆகவே முஸ்லிம்கள் ரசூலுல்லாவினுடைய மானம் காக்க வெளியில் இறங்கி செயற்படுவார்களாக இருந்தால் அது ஒரு முஸ்லிம்களை ஒரு தீவிரவாத பட்டியலிலே போட்டு அல்லது ஒரு எதிர் விளைவுகளை ஏற்படுத்துகின்ற ஒரு சமூகமாக மக்கள் பார்த்து விடுவார்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறார்களோ தெரியாது. ஆனால் அது எந்த காரணத்தை சொன்னாலும் கூட அது ரசூலுல்லாவினுடைய மானத்தில் கை வைக்கப்படுகின்ற ஒரு சூழல் வருகின்ற பொழுது அது எங்களை பொறுத்த மட்டும் ரெட் லைன். அதற்காக எழுந்து நிற்க வேண்டியவர்களாக நாங்களும் எங்களுடைய உலமாக்களும் எங்களுடைய புத்திஜீவிகளும் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது.
இன்று முஸ்லிம்கள் பல மேற்கத்திய நாடுகளிலும் மட்டுமல்லாது இலங்கை போன்ற நாடுகளிலும் கூட பல நான் முஸ்லிம்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையிலே அவர்களுக்கு மத்தியிலே இந்த கேள்வி எழக்கூடும், அதாவது ஏன் முஸ்லிம்கள் இதை ஒரு ரெட் லைனாக கருதுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் போல் ஏன் முஸ்லிம்களும் இந்த விநியமங்களுக்கு கட்டுப்பட முடியாது என்ற ஒரு கேள்வி எழும்பக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்கள் எவ்வாறு இதை அணுக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
முஸ்லீம்கள் இதை ஒரு சந்தர்ப்பமாக எடுக்க வேண்டும் எங்களுடைய அழைப்பு பணியினை மேற்கொள்வதற்கு. எப்போது நாங்கள் பார்க்கின்றோம் ரசூல் ரசூல்லாவினுடைய வரலாற்றிலேயே எப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இழிவுபடுத்துவதற்கான முயற்சிகளிலே தலைவர்களும் அங்கிருந்த குறைஷி காஃபிர்களும் முயன்றார்களோ அப்போதெல்லாம் அவர்கள் காலப்போக்கிலே அவர்களே Islam த்துக்கு வந்த சம்பவங்களை பார்க்கின்றோம். அல்லது அவர்களுடைய அந்த எதிர் எதிர் விளைவுகள் முழுமையாக தோற்கடிக்கப்பட்டு சாராசாரையாக முஸ்லிம்கள் மக்கள் வந்து Islam த்தை நோக்கி வந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இது எல்லாமே எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். Islam ஒரு வாத பொருளாக மாறி அது நெகட்டிவாகவோ பாசிட்டிவாகவோ ஒரு வாத பொருளாக மாறுவது என்பது Islam த்தை பொறுத்த மட்டிலே ஒரு மிகச்சிறந்த சந்தர்ப்பம். இதை நாங்கள் பயன்படுத்தி மக்கள் மத்தியில் இஸ்லாமிய அழைப்பு பணியினை மேற்கொள்ள வேண்டும். அந்த அழைப்பு பணியினை மேற்கொள்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் என்ற அந்த உயர்ந்த மனிதனுடைய பண்புகளை, அவருடைய அவர் இந்த உலகத்துக்கு விட்டு சென்ற வரலாற்றை இந்த சமூகத்துக்கு நாங்கள் முன்வைக்க வேண்டும். அப்ப அதிலே ஒரு விடயம்தான் இந்த எவ்வாறு நாங்கள் கருத்து சுதந்திரத்தை பாவிப்பது என்பது தொடர்பாக. நாங்கள் சொல்லவில்லை அரசாங்கத்தை அக்கௌண்ட் பண்ணக்கூடாது, நாங்கள் சொல்லவில்லை ஒருவர் ஒரு கருத்துடன் சுதந்திரமாக தன்னுடைய கருத்தினை எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடாது என்று. விவாதம் பண்பது பண் விவாதம் பண்ணுவது என்பது வேறு, ஒரு சரிதையை படுகொலை செய்வது என்பது வேறு. ஒரு ஒரு மனிதனை சரிதை படுகொலை செய்வதோ அல்லது கேவலப்படுத்துவதோ உண்மையிலேயே வந்து எந்த சமூகத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம் என்பதை நாங்கள் அந்நிய மக்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். அதை எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள், அதை எல்லோருமே ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றார்கள். இந்த மிக மைனாரிட்டியாக இந்த உலகத்தை சுரண்டி வாழ்ந்து இந்த உலகத்தை மனித படுகொலை செய்கின்ற ஒரு தளமாக மாற்றி இருக்கின்ற இந்த நவகாலனித்துவ சக்திகள் மாத்திரம்தான் அதை ஏற்றுக்கொள்ளாத ஒழிய உலகத்திலே இருக்கின்ற ம மனச்சாட்சியுள்ள எல்லா மனிதர்களும் கேவலப்படுத்து கேவலப்படுத்துவதையும் கருத்து சுதந்திரத்தையும் ஒன்றென நினைக்க மாட்டார்கள்.
நிச்சயமா. ஆம், சற்று முன் உலக நாடுகளிலே இஸ்லாமிய மறுமலர்ச்சி ஒன்று இருப்பதை பற்றி கூறினீர்கள். இவ்வாறான ஒரு காலகட்டத்திலே மேற்கத்திய நாடுகளும் அதன் பங்காளிகளும் Islam த்துக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக பல வேலை திட்டங்களை முன்னெடுப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஆகவே இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் எவ்வாறு முஸ்லிம்கள் அதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை கூறி முடித்துக் கொள்வோம் என்று இன்ஷா அல்லாஹ்.
ஆம், இது ஒரு முக்கியமான ஒரு ஒரு கட்டத்திற்கு நாங்கள் வந்து வந்திருக்கின்றோம். இறுதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கண்ணியத்தை நாங்கள் பாதுகாத்தோமோ பாதுகாக்கவில்லையோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழப்பட்டவர், புகழுக்குரியவர். அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு உயர்ந்த நிலையிலே, ஒரு மகாமுன் மாமூதன்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையிலே வைக்கப் போகிறான் மறுமையிலே. இந்த உலகத்திலும் அவர்தான் மிகவும் போற்றப்பட்டவர், புகழப்பட்டவர், புகழப்பட்டு கொண்டு இருப்பவர். உங்களுக்கு தெரியும். அதை அது சம்பந்தமான எந்த டிஸ்பியூட்டும் முஸ்லிம்கள் மத்தியிலோ Muslim அல்லாதவர்கள் மத்தியிலோ இல்லை. ஆனால் ரசூலுல்லாவினுடைய கண்ணியத்தை நாங்கள் பாதுகாத்தோமோ இல்லையோ, அது ஏற்கனவே அல்லாவால் பாதுகாக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்ப எங்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பது தான் இப்போது இருக்கின்ற பிரச்சனை. ரசூலுல்லா அவமானப்படுவது என்பது நாங்கள் அவமானப்படுவது, எங்களுடைய உம்மத்தை அவமானப்படுவது, எங்களுடைய பரம்பரை, எங்களுடைய எங்களுடைய அடையாளம் அவமானப்படுவது. ஆகவே அதை பாதுகாக்க வேண்டியது எங்கள் அனைவரும் மீது இருக்கின்ற ஒரு பிரதானமான கடமை.
அந்த பாதுகாப்பு இரண்டு விதமாக நடைபெற வேண்டும். ஒன்று, இன்று நாங்கள் இருக்கின்ற சூழ்நிலையிலே எங்களுக்கு என்ன செய்ய முடியும்? நாங்கள் எல்லோரும் ரசூலுல்லாவுக்கு அபகீர்த்தி நடக்கின்ற பொழுது அல்லது Islam த்தினுடைய முக்கியமான புனிதத்துவமிக்க விடயங்களிலே இவர்கள் கை வைக்கின்ற பொழுது அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, எழுந்து நிற்கக்கூடியவர்களாக, அதற்கு எதிராக பேசக்கூடியவர்களாக, அல்லது கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையிலே Islam அங்கீகரிக்காத ஒரு விழுமியத்தை அல்லது வேற ஏதோ ஒரு விழுமியத்தை எங்களுக்குள் மேற்குலகோ அல்லது கிழக்குலகோ யாரோ எங்கள் மீது திணிக்க நினைத்தால் அந்த திணிப்பதை, அந்த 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 பலவந்த திணிப்பை எதிர்த்து நிற்கின்ற ஒரு சமூகமாக நாங்கள் மாற வேண்டும். அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய வரையறைகள் என்ன, எங்களுடைய சித்தாந்தத்தினுடைய எங்கள் மீதான எதிர்பார்ப்பு என்ன என்பதை நாங்கள் முதலிலே புரிந்து கொள்வோம். Islam எங்களிடம் எங்களிடமிருந்து என்னத்தை உண்மையாக எதிர்பார்க்கிறது என்பதை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்ப நாங்கள் அந்த Islam த்துக்கு அதை வழங்கக்கூடிய ஒரு சமூகமாக, ஒரு தன்னம்பிக்கை மிக்க ஒரு சமூகமாக நாங்கள் எங்களை கட்டியெழுப்ப வேண்டும். ஆனால் இது இவை அனைத்துமே நிரந்தரமாக இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை வழங்க மாட்டாது. நான் முதல் சொன்னது மாதிரி ஒரு பிசிக்கல் ரிட்டேலியேஷன், அதாவது ஒரு பிசிக்கல் அக்ரஷனுக்கு ரிட்டேலியேட் பண்ணும் பொழுது ஒரு பிசிக்கலாக தான் நாங்கள் அதை செய்ய முடியும். ஒரு பௌதிக நிலையிலே ஒரு ஒரு படை எங்களுடன் போராட வந்தால் ஒரு படையால் தான் அதை தடுத்து நிறுத்த முடியும். அரசாங்கங்கள் எல்லாம் செய்து ஒரு சித்தாந்தத்தை தாக்க நினைத்தால் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அல்லது அதை ஒரு சவாலாக எடுத்து தடுத்து நிறுத்தக்கூடிய தகுதி இன்னொரு அரசாங்கத்துக்கு தான் இருக்க முடியும். அந்த அடிப்படையிலே இன்று Islam த்தை பாதுகாக்கக்கூடிய அந்த அந்த தலைமை இன்று இல்லை. அந்த அரசியல் தலைமையை ஏற்படுத்துவது, அந்த இஸ்லாமிய தலைமையை ஏற்படுத்துவது Muslim சமூகத்துக்கு இருக்கின்ற ஆக பெரிய கடமை. அது அரசியல் ரீதியாகவும் யதார்த்தமான ஒரு உண்மை. Islam உம் அதை ஒரு ஃபர்லான கடமையாக சொல்கிறது. அந்த வகையிலே அந்த இஸ்லாமிய அதிகாரம் அல்லது அந்த இஸ்லாமிய தலைமை இன்றைக்கு உலகுக்கு வரும் பொழுதுதான் இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகளை அது சீர்தூக்கி பார்த்து அதை Islam த்துக்கு எதிரான சவால்களை தடுத்து நிறுத்துவது மாத்திரமல்ல, இதற்கு முதல், அதாவது காலங்காலமாக Islam த்துக்கு எதிராக செய்யப்பட்டு வருகின்ற வந்திருக்கின்ற ரசூலுல்லாவை களங்கம் கற்பித்து இன்றும் ஃப்ரீயாக நடமாடிக்கொண்டிருக்கின்ற எல்லோரையும் Islam த்தினுடைய ஷரியாவின் முன்னிலையிலே அது கொண்டு வந்து நிறுத்தும். அவர்களுக்கு தீர்ப்பு சொல்லும். இந்த உலகிலே மறுமையிலே அல்லாஹ் தீர்ப்பு சொல்வான். இருந்தாலும் அதற்கு முதல் இஸ்லாமிய தலைமை இந்த உலகத்தில் வருமாக இருந்தால் ரசூலுல்லாவுக்கு களங்கம் கற்பித்த அனைவர் மீதும் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அவர்களுக்கு வழங்குவதற்காக அந்த அரசு எழுந்து நிற்கும். அது மாத் அது அது இஸ்லாமிய வரலாற்றிலே உண்மை. உங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றியை ரத்தம் சிந்தாத ஒரு புரட்சியினூடாக வெற்றி கொண்டாலும் கூட ரசூலுல்லாவுக்கு எதிராக வசபாடியவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு லிஸ்டை கொடுத்து அவர்களை தேர்ந்தெடுத்து மரண தண்டனை விதித்தார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே Islam அரசியல் தலைமையாக மாறுகின்ற பொழுது இவர்களுக்கெல்லாம் என்ன தீர்வு வழங்குவது என்பது Islam த்துக்கு தெரியும். ஆனால் இப்போது அது இல்லை என்ற ரீதியில் Muslim சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்கள் என்ற ரீதியிலே நாங்கள் எழுந்து நின்று Islam த்தையும் Islam த்துடைய கண்ணியத்தையும் பாதுகாப்பதற்கு, எங்களுடைய உயிரிலும் மேலான ரசூலுல்லாவை பாதுகாப்பதற்கு நாங்கள் எழுத வேண்டும், பேச வேண்டும், எழுந்து நிற்க வேண்டும் என்பதுதான் இப்போது நாங்கள் செய்ய வேண்டிய கடமை.
ஆம், நிச்சயமாக இஸ்லாமிய சித்தாந்தம் ஒரு அரசியல் கட்டமைப்பாக, ஒரு அரசாக நிலைநாட்டப்பட்டு அவ்வரசு இவ்வாறான அத்துமீறல்களை ஒரு வரம்பு மீறலாக கருதி தனது கைவசமுள்ள எல்லா அரசியல், பொருளாதார, டிப்ளமேட்டிக் டூல்ஸ்களையும் உபயோகித்து அவற்றை தடுக்க முயலும் போது மட்டுமே Islam த்துக்கும் முஸ்லிம்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எதிராக தொடுக்கப்படும் எல்லா முன்னெடுப்புகளையும் முழுமையாக நிறுத்தலாம் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. இதை ஷரியாவும் இஸ்லாமிய வரலாறும் சான்று பகர்கிறது. நேயர்களே, இன்று யதார்த்தம் இது நிகழ்ச்சியுடன் எம்முடன் இணைந்து கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜசாக்கல்லாஹு ஹைரன். இன்னும் ஒரு யதார்த்தம் இது நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகிறோம். வஆஹிரு தாவானாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.